Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் தான். டிஎன்இபிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அஃபிஷியலாக டேஞ்சன் கோலில் இருந்தால் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது Tamilnadu ஓட இபி டிபார்ட்மெண்ட்டில் இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக ஒரு ஐநூறு வேகன்சிஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன டிபார்ட்மெண்ட்லன்னு பார்த்தீங்கன்னா, triple E electrical and electronics engineering, அப்புறம் electronics and communication, electronics and instrumentation, computer engineering, information technology, civil engineering, mechanical இன்ஜினியரிங்ன்ட்டு டோட்டலாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பிளேசஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ம மந்த்லி வந்து எயிட் தௌசண்ட் வந்து சேலரி. இதற்கு வந்து உங்களுக்கு ஒன் இயர் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு நீங்கள் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரீசெண்டாக கூட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ரயில்வேஸில் இருந்த கூட, அதுவுமே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ டெக்னீஷியன் டிப்ளமோ கேட்டிருக்காங்க. ஒரு டிப்ளமோ வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக இது வந்து ஒரு Apprenticeshiptraning தான் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து apprenticeship ஒன் இயர் படித்தவங்க வந்து இதை வந்து பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள்னால் டிப்ளமோ ஹோல்டர்ஸ் தான் எலிஜிபிள். எங் எப்போ பாஸ்ட் அவுட் ஆனவங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி மூணு வரலாம். ஓகேங்களா? அது அதில் வந்து யார் யாரெல்லாம் வந்து பாஸ்ட் அவுட் ஆனீங்களோ அவங்கெல்லாம் வந்து எலிஜிபிள் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. டிபார்ட்மெண்ட்ஸுமே இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? தாராளமாக நீங்கள் அந்தந்த கேண்டிடேட்ஸு தாராளமாக அப்ளை பண்ணலாம். இது வந்து நேட்ஸ் வெப் போர்ட்டலில் தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நேட்ஸ்னால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட apprenticeship போர்ட்டல். ஓகேங்களா? அதில் வந்து மொத்தம் மூணு டைப் ஆஃப் கேட்டகரி வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நேட்ஸ் இது ஓல்டு வெப்சைட் இருந்தது. அதில் வந்து ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணவங்க வந்து டைப் ஏ கேட்டகரியை வந்து இது பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து டைப் பி கேட்டகரி வந்து புது வெப்சைட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணி வச்சுருக்கிறவங்க அந்த கே அந்த ஸ்டெப்ஸை வந்து ஃபாலோ பண்ணலாம். டைப் சி வந்து இல்லை, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து புது வெப்சைட்லேயே இது பண்ண போகிறேன்னா நீங்கள் வந்து டைப் சியை வந்து இது பண்ணலாம். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு அப்ளை பண்ணுறது தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் வந்து இந்த டேஞ்சன் கோ அந்த ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணி அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜூலை பத்தாம் தேதியிலிருந்து விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து ஜூலை முப்பத்தி ஒன்று. ஷார்ட் லிஸ்ட் எப்போ பண்ணுவாங்கன்னா ஆகஸ்ட் எட்டாம் தேதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் எப்போ நடக்கும்னா ஆகஸ்ட் எட்டாம் தேதியிலேருந்து முப்பத்தொன்று வரை நடக்கும் அப்படின்றத கிளியராக வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்கம்ப்ளீட் அப்ளிகேஷன்லாம் வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தான். பட் என்ன ஒரு apprenticeship தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். கவர்மெண்ட் apprenticeship தான், நிறைய வந்து இதில் கூட யூஸ் ஆகும். ரயில்வேஸ்லலாம் கூட கேட்குறாங்க apprenticeship. பாருங்கள், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் இருந்தால் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் தாராளமாக. டிப்ளமோ ஹோல்டர்ஸுக்கு முக்கியமாக இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.